நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நீங்க வந்து நல்லா எப்பவுமே செல்வ வளத்தோட சக்சஸ்ஃபுல்லா உங்க லைஃப் போகணும் அப்படின்னா சில சாண்டிங் மந்திர வார்த்தைகளை நீங்க சொல்லணும், சுவிட்ச் வேர்ட்ஸ் சொல்லணும். அப்ப இந்த இடத்துல வந்து டிவைன் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற மந்திர வார்த்தையை தொடர்ந்து ஐம்பத்தி நான்கு முறை நீங்க காலை நேரத்துல எழுதுங்க, அல்லது மனசுக்குள்ள சாண்டிங் பண்ணுங்க. இந்த மந்திர வார்த்தைகளை தொடர்ந்து நீங்க வந்து டிவைன் மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்லி இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நீங்க வந்து தொடர்ந்து சொல்லும் பொழுது உங்க ஆராக்குள்ள நெ- உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளென்சிங் ஆகும். உங்களோட சக்கராஸ் வந்து பர்ஃபெக்டா வேலை சரியான திசையில உங்களோட சக்கரங்கள் இயங்கும் பொழுது மனதளவிலும் சரி பொருளாதார அடிப்படையிலையும் உங்களோட வாழ்வு ஒரு பெரிய மா ஒரு வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா சம்பி சந்திப்பீங்க. அப்ப டிவைன் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை தொடர்ந்து சாண்டிங் பண்ணுங்க. வாய்ப்பு இருங்க எழுதுங்க. வீட்டுல வந்து கம்ப்யூட்டர்ல ஒரு பிரிண்ட் போட்டு நிறைய ரூ எல்லா ரூம்ஸ்லயும் வந்து டிவைன் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற இதை வந்து எழுதி ஒட்டுங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் மட்டும் இல்லை, மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சியான மனநிலை, ஆரோக்கியம், செல்வ வள செல்வ வளம் வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க, செயல்படுத்துங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.